அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையிலே சில இடங்கள்ல களவு போச்சு களவு போச்சு, ஐயையோ வீட்டில் பொருளை காணோம், இல்லை பொருளை காணோம், எங்கே போச்சு அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கிறது. எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலையுமே சில நேரங்களில் டாக்குமெண்டே தொலைஞ்சு போயிடும், சில நேரங்களில் வீட்டில் இருக்கிற மோதிரம் காணாமல் போயிடும், சில நேரங்களில் வீட்டில் இருக்கிற சங்கிலி காணாமல் போயிடும். அப்ப இதற்கு ஏதாவது ஒரு கிரக இணைவு இருக்கிறதா? எதற்கு ஏதாவது ஒரு கிரக இணைவு இருக்கிறதா அப்படின்னா அந்த கிரக இணைவு இருந்தால் நீங்கள் எல்லாரும் ஜாக்கிரதையாக இருக்கும். அது இல்லாமல் பொருள் காணாமல் போகாது, டாக்குமெண்ட் காணாமல் போகாது. அப்ப எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறதோ அந்த சூரியன் ராகு சேர்க்கை லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல, லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல இருந்தால் அவர்கள் வீட்டில் பொருள் திருடுவோம். ரெண்டாவது, சூரிய திசையில் ராகு புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக அவர் வீட்டில் வந்து பயங்கரமான திருட்டு நடக்கும். இதெல்லாம் உண்மையான உண்மைதான், அதில் அதெல்லாம் மாற்றம்லாம் கிடையாது. அப்ப நம்ம வந்து இதிலிருந்து நமக்கு வந்து ஒருத்தருக்கு சூரிய தசை நடக்குது, ராகு புத்தியில கவனமா இருக்கணும். அந்த நேரத்துல வந்து என்ன செய்ய, ஏதாவது வந்து என்ன சொன்னா ஒரு இழப்பீடுகளை சந்திச்சாகணும். அது என்ன பொருளாதார இழப்பீடுகள் அப்படின்னா திருடு போயிடும். அப்ப ஒரு கை செயினே போட்டிருக்கோம், படக்குன்னு என்ன சொன்னா அந்த ஒரு லூஸான தன்மையில இருந்து டபக்குன்னு கீழே விழுந்துரும். அதாவது பொருள் இழப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பு தான் சூரியன் ராகு சேர்க்கை. இந்த சூரியன் ராகு சேர்க்கை, ரெண்டாவது சூரிய திசையில் ராகு புத்தி, இதெல்லாம் ஜெனரலாக வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கிரக சேர்க்கையால் என்னென்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிடணும். அப்ப கிரக சேர்க்கையால் நம்ம என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை வந்து ரேட்டிஃபிகேஷன் பண்ணுவதற்கும் நம்ம முன்னோர்கள் வந்து வழி சொல்லியிருக்காங்க. அந்த ரேட்டிஃபிகேஷன் வந்து நான் கடைசியில் சொல்லிடுறேன். அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்புடைய ஜாதகங்களை நீங்கள் பார்த்தால் இந்த இப்படி இருக்கலாம். அதாவது வந்து சூரியன் ராகு சேரணும்னு இல்லை, சூரியனுக்கு 7ல ராகு இருந்தாலும் சரிதான், ராகுக்கு 7ல சூரியன் இருந்தாலும் சரிதான், இந்த திருட்டு சம்பவம் நம்ம வீட்டுல வாழ்நாள் ஃபுல்லா நடக்கணும். ரெண்டாவது, அந்த வீட்டுல யாராவது காணாம போயிடுவாங்க, உறுதியாக காணாம போயிடுவாங்க, எஸ்கேப்.
அப்ப எஸ்கேப் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, கண்டிப்பாக வந்து எஸ்கேப் ஆவான். சூரியன் ராகு சேர்க்கை ஒரு ஜாதகத்தில் இருந்தாலோ, 4, 7, 10 இருந்தாலோ, சூரியன் ராகு நேர் எதிர்கேந்திரம் பெற்றிருந்தாலோ, அவர்கள் வீட்டில் முன்னோர்களில் யாராவது காணாமல் போன நபர்கள் வந்து இருப்பார்கள். இதை ஜோதிடம் படித்தவர்கள், ஜோதிடம் பார்க்க வர்றவங்ககிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அவர்கள் கண்டிப்பாக ஆச்சரியமா எப்படி அப்படின்னு கேட்பாங்க. இது உண்மை. இப்படி ஒரு கிரக சேர்க்கையால் இவ்வளவு நிகழ்வுகள் நடக்குமா அப்படின்னா நடக்கும். இதுல மாற்றம்லாம் கிடையாது. ஏன்னா பாம்பு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா, பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா ஒரு இனிமையான சுகம் இருக்கும். ராகு வந்து ஒரு இனிமையான சுகத்துக்குரியவர் தான். அதே சமயத்தில் அமிர்தத்தையும் கொடுக்கக்கூடிய ராகு விஷத்தையும் கொடுப்பார் என்பதை நீங்கள் எப்பயுமே ரகசியமா நம்ம சர்ச் பண்ணிட்டே இருக்கணும். ராகு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு இனிமை உண்டு. அது 6, 8, 12 மாதிரி எங்க இருந்தாலும் சரி, அந்த ஆளுக்கு வந்து எப்பயுமே ஒரு ஹாப்பினஸ் கண்டிப்பா இருக்கும். அதற்கு எதிரான வந்து என்ன சொல்றான்னா வந்து வெளிச்சத்தை கொடுக்கின்ற அந்த ராகு இருட்டையும் கொடுப்பார். இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. அப்ப நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்மளுடைய பலவீனம் வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொல்றோம்னா உபயோகப்படுத்தப்படும். நம்மளுடைய பலவீனம் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல உபயோகப்படுத்தப்படும். அப்ப உபயோகப்படுத்தப்படும் போது நம்ம என்ன செய்யணும்னா கவனமா இருக்கணும். இப்ப ரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கு அப்படின்னா வந்து பொருளாதாரம் நல்லா வரும். அதற்கடுத்த ஒரு வீழ்ச்சியும் அந்த ஆள் கொடுப்பார். அதனாலதான் சூரியனோடு ராகு சேர்ந்தால், சூரியனோடு ராகு ஏன்னா வந்து ஒரு ஒளி கிரகத்தோடு வந்து என்ன சொல்றாங்கன்னா பாம்பு என்று சொல்லக்கூடிய கருப்பு ஒளி கிரகத்தோடு வந்து ஒரு கருப்பு ஆடு சேர்ந்தால் எப்படி இருக்கும்? அந்த கருப்பு என்ன செய்யும்? வாழ்க்கையை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சீரழிக்கும். அதனாலதான் திருடு, காணாமல் போக வைக்கிறது, இத்தனையும் வந்து என்ன சொன்னா நடத்தும். அதனால நீங்க வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த சூரியன் ராகு சேர்க்கையோ, சூரியன் ராகு எதிர்கேந்திரம் பெற்றிருக்கின்ற இந்த சேர்க்கையோ இருக்கின்றவர்கள் எந்தவித உங்க வீட்டில் வந்து பொருளை வந்து நீங்க வந்து கவனமாக, பத்திரமாக, ஞாபகமாக, ஞாபக மறதி இன்மையுடன் ஜுவல்ஸா இருந்தாலும் சரிதான், பத்திரமாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய விருப்பப்பட்ட பொருள் கூட வந்து காணாமல் போய் வந்து நீங்கள் சங்கடங்களை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து அது தள்ளிவிடும். இது சாஸ்திர உண்மை. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி கிரக சேர்க்கை உள்ளவர்கள் வந்து வீட்டில் வந்து ஒரு மண் கிளியஞ்சட்டியில எப்பயுமே வேப்பெண்ணெய் தீபம் போடும். ரெகுலராக போட்டுவாங்க. ரெகுலராக போட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த ரெகுலராக போட்டு வருவதனால் வேப்பெண்ணெய்க்கு வந்து என்ன சொல்லலாம்னா துன்மார்க்கத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து வேப்பெண்ணெய்க்கு உண்டு. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், ஒரு எதிரியை வந்து வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் 108 நாள் தொடர்ச்சியாக ஒரு சின்ன தட்டுல, சில்வர் தட்டுல கல்லுப்பு பரப்பி அது மேல மண் கிளியஞ்சட்டி வைத்து அந்த கிளியஞ்சட்டியில வந்து வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி மேற்க வாத்து தீபத்தை பொருத்தி விட்டு எதிரியுடைய பெயரை மட்டும் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த தீபத்துல வந்து, அதாவது வந்து இது ரொம்ப முக்கியமான எமர்ஜென்சி, நம்மளை வந்து வீழ்த்திடுவாங்க, நம்மளை அழிச்சிருவாங்க, நம்ம இந்த மாதிரி இந்த நபரால் கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சா செய்யுங்க. அதுக்காக நான் தப்புங்க. அதனால் பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்கான், கொல்ல வருவது பசுவானாலும் கொல்லுன்னு தான் சொல்லியிருக்கானே தவிர நீங்க அந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுல வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பர்ல, வெள்ளை பேப்பர்ல என்ன சொன்னா ஒரு கருப்பு மை பேனாவால அவர் பேர் எழுதி மட்டும் அந்த எரியிற கிளியஞ்சட்டியில போட்டுட்டு அது பாட்டுக்கு அது வேலை நடக்கணும். ஒரு மணி நேரம் விளக்கறி விடணும். ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த தீபத்தில் எரிந்து வருகின்ற அந்த கடைசி வரைக்கும் எரிஞ்சு வந்து அங்க உள்ள இருக்கிற அந்த பேப்பர் இருக்குன்னு சுருட்டி தானே போட்டிருப்பீங்க, அது எரிஞ்சிடணும். இப்படி ரெகுலரா நீங்க செஞ்சு வந்தீங்கன்னா எதிரி தொந்தரவு குறையும். ஆனால் இந்த விளக்கு நம்ம வீட்டில் திருடு போகக்கூடாது என்று சொல்லக்கூடிய விளக்கு சூரிய திசையில் ராகுபுத்தி நடக்கும்போது இந்த மாதிரி அவலங்கள் வரும். ராகு இருக்கின்ற இடத்திற்கு சூரியன் வரும்போது பெரிய குழப்பம் வரும். ஆமா, ராகு இருக்கின்ற இடத்திற்கு சூரியன் கிராஸ் ஆகுறான்னு வைங்க, நீங்கள் அந்த வீட்டுல வந்து சண்டை வராம ஒரு பயங்கரமான இம்சையை வந்து கண்டிப்பாக கொடுக்காம அந்த சூரியனை கிராஸ் பண்ண விட மாட்டார், கொடுத்துருவார். கோச்சார சூரியன் வந்து அப்படி அந்த இப்ப இந்த இதுல இப்ப யாருக்காவது ரிஷபத்துல ராகு இருக்குன்னு வைங்க, உங்களுடைய ஜெனரல் ஜாதகத்துல அதுல உள்ள வந்து என்ன சொல்றான்னா அந்த சூரியன் வந்து அவரை தாண்டி போறதுக்குள்ள உங்க வீட்டுல ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாரு, துன்பத்தை கொடுத்துருவாரு. கவனமாக இருக்கணும், கவனமா இருக்கணும். அப்ப இதற்கு தீர்வு என்று சொல்லக்கூடியது வேப்பெண்ணெய் விளக்கு ரெகுலரா வந்து ஒரு சாயந்தரம் 6 மணிக்கு மேல அழகாக நீட்டாக வந்து ஒரு வேப்பெண்ணெய் விளக்கு வந்து கிழக்க வாத்து போடும். எதிரியை வந்து துவாம்சம் பண்ணுவதற்கு தான் மேற்க போடணும். நீங்கள் நார்மலாக போடுங்க. நார்மலாக போட்டுட்டு எத்தனை நாள் போடணும்? ரெகுலராக போட்டு வரணும். ஒரு 48 நாள் போட்டு வரணும். 48 நாள் முடிஞ்சவன் என்ன செய்யணும், அந்த மண் கிளியஞ்சட்டியை ஒரு ஆற்றுல கொண்டு போய் போடணும். அது நீங்கள் குளிக்கின்ற ஆறாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம பக்கத்தில் சில பேர் ஊரில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தாமிரபரணியில் இருக்கிறவங்க டெய்லி குளிச்சுட்டு வரோம், அந்த ஆற்றுல போட்டால் திரும்ப உங்களை வந்து தொடர்ந்துடும், பிரச்சனை தொடர்ந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அந்த தண்ணீரில் பரிமாறாத இடமாக இருக்கணும். அது ஒரு கிணறாக கூட இருக்கலாம். கிணத்துல போய் போட்டுருங்க. அந்த கிணத்து தண்ணியை போய் நம்ம வந்து எடுக்கிறாப்புலையோ குடிக்கிறாப்புலையோ இல்லை அதில் குளிக்கிறாப்புலையோ நம்ம இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய வீடு ஊர்களிலும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இருக்கிறது, அது நமக்கு தெரியாது. என்னை பொறுத்தளவில் நீங்கள் எந்த இடத்தில் பரிமாறுகிறீர்களோ அந்த பரிமாறுகின்ற இடத்தில் வந்து இந்த கிளியஞ்சட்டியை போடக்கூடாது. இது தண்ணீரில் தான் போடணும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரகச்சார அமைப்பு இருக்கிறவர்கள் 48 நாள் கண்டினியூ பண்ணிட்டு 48வது நாள் போடணும். இல்லைன்னா 108 நாள், எந்த நாளில் ஆரம்பிக்கிறோமோ அந்த நாள்ல இருந்து 108 நாள் கழிச்சு ஒரு ஆறு அந்த ஆத்துல போட்டு அந்த ஆத்துல குளிக்க கூடாது. என்னடா வந்து என்ன சொன்ன, குளிக்கவும் கூடாதுங்க, போடவும் கூடாதுங்க. ஆமா, இதுதான் அது ரெஃப்ளெக்ஷன் ஆகும். அப்ப நம்ம ஒரு ஆத்துல போறோம், அந்த ஆத்துலயே போட்டு திரும்ப அந்த ஆத்துலயே குளிச்சா அந்த ரெஃப்ளெக்ஷன் வந்து உங்களுக்கு வந்துடும். அப்ப போடுகின்ற இடம் ஒன்றாக இருக்கணும். அதே ஆத்துல போடக்கூடாது, செயின் கணக்க போயிட்டே இருக்கும். போடுகின்ற இடம் ஒரு கிணறா போட்டுருங்க. போட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆத்துல குளிச்சுட்டு வாங்க. இப்படி 108 நாள் ரெகுலரா சொன்னீங்கன்னா செஞ்சீங்கன்னா காணாமல் போன பொருள் வரும். காணாமல் போனவர் எங்க இருந்தாலும் 10 வருஷம் கழிச்சுனாலும் 15 வருஷம் கழிச்சுனாலும் ரெகுலராக அவர் வருவார், வந்து விடுவார். போன வந்துட்டான்டா, என்னடா எவ்வளவு நாள் எங்கடா போன அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளில் இருக்கின்ற நபர்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால், நீங்கள் அதை இந்த வேப்பெண்ணெய் தீபம் நீங்க ஏத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா இந்த திருடு பொருள் போகாது. சூரியன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க சும்மா நீங்கள் சாதாரணமாக வேப்பெண்ணெய் தீபம் வந்து ஒரு மணி நேரம் எரியிறவங்களும் போடுங்க. சூரிய திசை நடக்கிறவங்க 6 வருஷம், அந்த 6 வருஷத்துல இந்த ராகு எப்படி இருந்தாலும் வந்து என்ன சொன்னாலும் எங்கேயாவது ஒரு பக்கத்துல வந்து சூரியனை டச் பண்ணுவார், பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதிலும் நீங்கள் கவனமாக இருந்து இந்த வேப்பெண்ணெய் தீபத்தை போட்டு இருந்தீர்கள் என்று சொன்னால் திருடு போகாது பொருள், மனிதன் காணாமல் போக மாட்டான். சில குழந்தைகள்லாம் வந்து சின்ன வயசுல வந்து கூட்டத்துல தப்பி போயிடும். நமக்கு போன்ல சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேர் உள்ள இந்த மாதிரி குழந்தை இந்த மாதிரி காணாமல் போச்சு அப்படின்ட்டு. இதெல்லாம் எந்த கிரகத்தோடைய அமைப்புன்னா சூரியன் ராகு சேர்க்கையின் இழப்பீடு, பொருள் இழப்பீடும் உண்டு. அதே சமயத்தில் மனிதனுடைய இழப்பீடும் உண்டு. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இன்று வரைக்கும் சில பேர் சொல்லுவாங்க, அவங்க வீட்டில் வந்து ஒரு குழந்தை ஓடி போயிருக்குமாமா அப்படின்னா, போனது உண்மைங்க ஐயா, இன்னைக்கு வரைக்கும் எங்க இருக்குன்னே தெரியாது அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் எங்க இருக்குன்னு தெரியாதுமா. ஆச்சரியமா இருக்கு, என்னமா தெரியாதுங்க ஐயா, உண்மையாவே சொல்றேன் தெரியாதியா அப்படிமா. இதற்கு தீர்வு எல்லாம் வேப்பெண்ணெய் தீபம் தான். அந்த வேப்பெண்ணெய் தீபத்தை வந்து நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இதற்கு வந்து ஒரு மாற்று கருத்து வந்து கண்டிப்பாக கிடைக்கும், பிரச்சனைகள் இருக்காது. சூரியன் ராகு சேர்க்கை ஒரு ஆபத்தானது, ஆபத்தானது. நம்மளுடைய உடைமைகள் நம்மளிடம் இருந்து காணாமல் போய்விடும். அது சூரிய திசையில் ராகு புத்தியில் கவனமாக இருக்கணும். வருடா வருடம் வந்து உங்களுடைய ராகு பகவான் எல்லாத்துக்கும் பொதுவானது. ராகு பகவான் இருக்கின்ற இடத்திற்கு சூரியன் கிராஸ் ஆகும் போது பெரிய இழப்பீடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அது உயிரிழப்பீடுகளாக கூட இருக்கலாம். அப்ப கவனமா இருந்துருங்க. இதெல்லாம் கோச்சாரத்தினுடைய உண்மையான பலன்கள். அதனால வேப்பெண்ணெய் தீபம் சூரியன் ராகு சேர்க்கைக்கு சிறந்த பரிகாரம். ஏற்றுங்கள். ஜாதகத்துல அந்த மாதிரி இருந்தால் ஏற்றுங்க, இல்லாதவங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆனால் உங்களுடைய ராகு இருக்கின்ற இடத்துல சூரியன் வரும்போது ரொம்ப கவனமா இருங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களை போய் ஒரு மட்டம் தட்டி கண்ணீர் விட வைக்கும். இது சத்தியமான உண்மை. சரியா? அதற்கும் தீர்வு வேப்பெண்ணெய் தெய்வம் தான். கண்டிப்பாக எல்லோரும் இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.